ஆரோக்கியத்திற்கும் சரி, சுவைக்கும் சரி, செய்வதற்கும் சரி மிக எளிமையான உணவு ரசம். இதை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அனைத்து காலத்திற்கும் ஏற்ற எளிய உணவு இது. வெறும் வத்தல் வகைகள், மசாலா ஆகியவற்றை மட்டும் பயன்படுத்தி சட்டென இந்த குழம்பை வைத்துவிடலாம். இதில் சேர்க்கப்படும் வத்தல், வெங்காயம், பூண்டு ஆகியவை வயிற்று புண்களை ஆற்றக்கூடியவை. மோர் குழம்பு வைப்பது மிக எளிது. அதிகம் புளிக்காத தயிர், வெங்காயத்தை வைத்தே இந்த குழம்பை செய்துவிடலாம். சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி என அனைத்து உணவுகளுடனும் இதை சாப்பிடலாம். பாசிப்பருப்பு அல்லது துவரம் பருப்பை மட்டும் வேக வைத்து தாளித்து தயாரிக்கும் உணவு. மிகவும் ஆரோக்கியமான இந்த உணவு மிக எளிதாக செய்யக்கூடியதாகும். கீரை வகைகளுடன் பாசிப்பருப்பை வேக வைத்து எளிதில் கூட்டு செய்துவிடலாம். இதை சாதத்தில் சேர்த்தோ அல்லது கூட்டாகவோ வைத்து சாப்பிடலாம். கடலை பருப்பை அரைத்து உருண்டைகளாக பிடித்து குழம்பில் போட்டு கொதிக்க வைத்தால் சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. இதற்கு சைட் dish கூட தேவையில்லை. அசைவ பிரியர்களுக்காக காய்கறி இல்லாமல் புளிக்குழம்பு செய்து அதில் ஆம்பிலேட் போட்டு லேசாக கொதிக்க விட்டால் குழம்பு ரெடி. இதில் ஆம்பிலேட்டிற்கு பதிலாக பொரித்த அப்பளத்தை கூட சேர்க்கலாம். காய்கறி இல்லாத சமயத்தில் கடலை மாவு, தேங்காய் பயன்படுத்தி ஈஸியாக குருமா வைத்து விடலாம். இது சாதத்திற்கு மட்டுமின்றி சப்பாத்தி, தோசை போன்ற உணவுகளுக்கு பொருத்தமானதாக இருக்கும். மொச்சை, கொண்டை கடலை, பட்டாணி போன்ற பயறு வகைகளை வைத்து காய்கறிகள் சேர்க்காமலேயே விதவிதமான சுவையில் குழம்பு வைத்து விடலாம். இவை உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதும் கூட.